வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உன் கஷ்டங்களை போக்கி உனக்கு வாழ்க்கையில் மகிழ்ச்சியை கொடுக்கவும் உன் பிரார்த்தனைகளை நிறைவேற்றவும் உன் அப்பா முருகப்பெருமான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. இப்பொழுது உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது? ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து கொண்டே இருக்கிறது. ஒரு பிரச்சனை முடியும் முன்னரே அடுத்த பிரச்சனை தொடங்கிவிடுகிறது. இப்படியே என் வாழ்க்கை முடிந்து விடுமா என்று நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். சில பிரச்சனைகளை நீயே தீர்த்து கொள்கிறாய். ஆனால் ஒரு சில பிரச்சனைகளை உன்னால் தீர்க்க முடியாமல் வெளியில் சொல்லவும் முடியாமல் ஆழ்ந்த வருத்தத்தில் உள்ளாய். விழிகளில் நீருடன் காத்திருக்கும் உன் கண்கள், ஏங்கும் உன்னுடைய மனம், உன்னை உருக்குலைய வைத்த சூழ்நிலைகள் எல்லாம் சிதறப்போகிறது. உன் வெற்றியின் முன்பு, உன்னை அவமானப்படுத்தியவர்கள் முன்பு நீ கிரீடத்தை சூடுவாய். உன்னை காப்பாற்ற இங்கு யாரும் இல்லை. உனக்கு ஆறுதல் சொல்லவும் ஆளில்லை. நான் என்னதான் செய்வேன் என்று நீ ஏங்கிக் கொண்டிருக்கிறாய். உன்னை சுற்றி பல பேர் இருந்தாலும் தனிமையாக இருப்பது போல நீ உணர்கிறாய். யாராவது உன்னிடம் வந்து பேசினால் கூட அவர்களுக்கு பதில் தர முடியாத சூழ்நிலையில் நீ இருக்கிறாய். என்ன செய்வதென்று தெரியாமல் திகைத்து நிற்கிறாய். எனக்கென்று யாருமே இல்லையே என்று அழுது புலம்புகிறாய். இந்த சூழலில் தானே நீ இருக்கிறாய். உன் அப்பா முருகப்பெருமான் நான் அனைத்தையும் அறிவேன். நீ இரவு நேரத்தில் கண்ணீர் விட்டதெல்லாம் போதும். உன் கண்ணீரை கண்டு கொண்டுதான் உன்னிடம் நான் பேசுகிறேன். நீ இப்படி அழுகின்ற அளவுக்கு எதுவும் நடந்துவிடவில்லை. உனக்கு தேவையில்லாததை தான் நான் உன்னிடமிருந்து அகற்றியிருக்கிறேன். இதைவிட சிறந்ததை தான் நான் உனக்கு தேர்வு செய்துள்ளேன். உன்னுடைய எதிர்கால தேவையை கருத்தில் கொண்டுதான் நான் இந்த முடிவை எடுத்தேன். உன் தனிமையை நான் போக்குகிறேன். உனக்கான வெற்றியை நான் தருகிறேன். நீ எந்த திசையில் போக வேண்டும் என்று நான் உனக்கு வழிகாட்டுகிறேன். நீ உன் வாழ்க்கையை நினைத்து தடுமாறிக் கொண்டிருக்கிறாய். கஷ்டங்கள் வருவதெல்லாம் சகஜம்தான். ஆனால் நீ அதில் நான் கூறியதை நினைவில் கொண்டிருந்தால் உன் கஷ்டத்தை நானே தீர்ப்பேன். உனக்கான பொருள் உன்னிடம் வரும். நான் அதை முடிவு செய்து விட்டேன். இனி யாராலும் அதை மாற்ற முடியாது. உன் கைக்கு வர தாமதம் ஆகுமே தவிர நான் எழுதியதை மாற்றி எழுத எவராலும் முடியாது.
என் பூஜையில் மட்டும் கவனத்தை செலுத்து. உன்னை சுற்றியுள்ள பிரச்சனைகளை நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ ஏன் எப்பொழுதும் அழுது கொண்டே இருக்கிறாய்? எதையாவது நினைத்து உன் மனதை நீயே காயப்படுத்திக் கொண்டிருக்கிறாய். சிறிய விஷயங்களையும் ரசிக்கும் மனப்பான்மையை வளர்த்துக்கொள். உன் வாழ்க்கையை பற்றி கவலைப்பட தேவையில்லை. என்ன செய்வதென்று தெரியாமல் திக்கற்ற காடுகளில் நிற்பது போல நீ உணர்கிறாயல்லவா? உனக்கான நல் பாதையை நான் காட்டுகிறேன். உன்னுடைய சங்கடங்கள் அனைத்தும் நீங்கும், சந்தோஷம் பெருகும். கந்தனின் காலடி பட்டால் கஷ்டங்கள் அனைத்தும் காணாமல் போகும். உன் கர்மாவும் கண்ணெதிரே வராது. என்னை முழுமையாக நேசி, நான் அதைவிட அதிகமாக உன்னை நேசிப்பேன். என் செல்ல பிள்ளையே, நீ ஏன் சிறிய விஷயத்தை கூட பெரிதாக யோசித்து நிம்மதியில்லாமல் வருந்துகிறாய்? உனக்கு வெளியில் இருக்கும் கஷ்டங்களை காட்டிலும் உன் மனதில் நீ யோசிக்கும் எண்ணங்களின் வெளிப்பாடாய் நீ மற்றவர்களிடம் பேசும் வார்த்தைகளால் தான் நீ செய்வதறியாது சக்தி இல்லாமல் தளர்ந்து காணப்படுகின்றாய். மற்றவர்களிடமிருந்து எதையுமே எதிர்பார்க்காதே. மற்றவர்களுக்காக நீ ஏங்காதே. கிடைக்காத அன்பையே எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய சுயமரியாதை அந்த இடத்தில் பொய்ந்து போவதை நீ உணர மறுக்கிறாய். யார் உன்னுடன் இருக்கிறார்களோ இல்லையோ, உன்னுடைய அப்பன் முருகப்பெருமான் நான் உன்னுடனேயே தான் இருக்கின்றேன். உன்னுடைய மனக்குமுறல், உன்னுடைய அழுகை இவை அனைத்தும் எப்படி என்னுடைய காதில் விழாமல் இருக்கும்? என் பிள்ளை மனதில் கஷ்டங்களை சுமந்து ஒவ்வொரு நாளையும் இப்படி கடப்பதை பார்த்து என் கண்களில் வேதனையாய் கண்ணீர் கொட்டுகின்றது. உனக்கான பக்கபலமாய் நான் இருக்கிறேன். இன்று நீ வலியால் அழுகையில் நீ மனதில் வேதனையையும் கஷ்டத்தையும் வெளியில் குமுறலாய் கொட்டி தீர்த்தாய். அதை பார்த்து உன் அப்பா நான் அதிர்ந்து என்ன செய்வது என்று அறியாமல் வியந்து போயுள்ளேன். இவை எல்லாமே முழுவதுமாக எடுத்து பார்த்தால் உன்னுடைய கோபமும் உன்னுடைய சுய மரியாதையை இழந்து மற்றவர்களுக்காக அன்பை ஏங்குவதும் தான் உன்னுடைய தவறாக இருக்கின்றது. என் தங்கமே, உன்னுடைய கோபத்தை அனைத்தையுமே நீ இனிமேல் இழக்கப் போகின்றாய். நான் உன்னிடம் வருகையில் உனக்கான சந்தோஷத்தையும் உனக்கான பொறுமையையும் உனக்கான தன்னம்பிக்கையையும் நீ பெறப்போகின்றாய். நான் கொடுப்பதை ஏற்றுக்கொண்டு நீ சந்தோஷமாக வாழப்போகின்றாய். என் பிள்ளையின் சந்தோஷம்தான் என்னுடைய சிரிப்பு. என் பிள்ளையின் கஷ்டம் எனக்கு ஏற்பட்ட வலி, அதை உனக்கு பதிலாக நான் தாங்கிக் கொள்கிறேன். இது நாள் வரை நீ பட்ட கஷ்டங்கள், துன்பங்கள், ஏமாற்றம், துரோகங்கள் இவை அனைத்தையுமே நீ இழக்கப் போகின்றாய். மாறாக உனது வாழ்க்கை முழுவதும் சந்தோஷத்தையே நான் உனக்கு பரிசாக அளிக்கப் போகின்றேன். அதையே நீ பெறப்போகின்றாய். இப்படி நடந்துவிடுமோ அப்படி நடந்துவிடுமோ என்ற பயத்தை மட்டுமே நீ தூக்கி எறிய வேண்டும். நீ என்னுடைய செல்ல பிள்ளை. உனக்கு என்ன தேவையோ அது உன்னை விட உன் அப்பன் முருகப்பெருமான் எனக்கு நன்றாக தெரியும். நீ நிம்மதியாய் மகிழ்ச்சியுடன் இருப்பாய். நான் உன்னை அப்படி இருக்க வைப்பேன். என் அன்பும் ஆசிர்வாதமும் எப்பொழுதும் உனக்கு நிறைந்திருக்கும். உன்னுடைய கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு முடிவு காலம், விடிவு காலம் வந்துவிட்டது. உன்னுடைய துயர காலம் முடிவுக்கு வந்துவிட்டது. வசந்த காலம் உன்னுடைய வாழ்க்கையில் ஆரம்பமாகிவிட்டது. இனி உன் வாழ்வில் எல்லாமே ஆனந்தம்தான். உன் முகம் ஆனந்தத்தில் இருப்பதை பார்க்கவே உன் அப்பா நான் ஆவலுடன் காத்திருக்கின்றேன். உன்னுடைய வாழ்வில் நான் தீபத்தை ஏற்றிவிட்டேன். சகல சௌபாக்கியங்களும் இனிமேல் உனக்கு கிடைக்கும். என் ஆசிர்வாதம் என்றும் உனக்கு உண்டு. நல்லதே நினைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நான் எப்பொழுதும் நல்லதை மட்டுமே நடத்தி கொடுப்பேன். கஷ்டம் வரும் சூழலில் என் நாமத்தை மட்டும் நீ உச்சரித்துப் பார். அடுத்த கணமே உன் கஷ்டங்கள் காணாமல் போகும். நல்லதே நடக்கும். யாமிருக்க பயமேன்? வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா.